தாய்மொழிக்கு தமிழ், பாரம்பரியத்திற்கு தமிழகம், நட்புறவுக்கு hello tamilnadu. காலை நாளிதழ். நெஞ்சம் நிமிர், அச்சம் தவிர்.
சென்னை தெற்கு மாவட்டம் சென்னை பெருநகர மாநகராட்சி நூற்று எண்பத்து ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சர்மிளா தேவி திவாகர், வட்ட செயலாளர் திவாகர் ஆகியோர் ஏற்பாட்டில் உள்ளகரம் கற்பக விக்னேஸ்வரா பள்ளியில் சிறப்பு ஆதார் முகாம் நடைபெற்றது. முகாமினை பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சர்மிளா தேவி திவாகர், நூற்று எண்பத்து ஐந்தாவது வட்ட தி.மு.க. செயலாளர் திவாகர் இணைந்து துவக்கி வைத்தனர். இம்முகாமில் சிறப்பம்சமாக பெயர் மாற்றம், கைபேசி எண், பிறந்த தேதி, முகவரி மாற்றம் மற்றும் புதிய ஆதார் போன்ற சேவைகளுக்கும் நடைபெற்று வருகிறது. மேற்கண்ட இந்த முகாம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இரண்டு நாட்கள் நான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் ஐந்து பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய தினங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. எனவே பொதுமக்கள் இச்சிறப்பு முகாமினை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள மாமன்ற உறுப்பினர் பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து பொதுமக்கள் ஏராளமானோர் காலை முதலே வரிசையில் நின்று பல்வேறு ஆதார் திருத்தங்களை மேற்கொண்டும் இதுபோன்ற முகாம்கள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்ததுடன் மேலும் சிறப்புடன் ஏற்பாடு செய்து கொடுத்த மாமன்ற உறுப்பினருக்கும் எங்களுக்கு வழிகாட்டியாக செயல்பட்ட திமுகவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.